மீண்டும் வந்துவிட்டோம் பெங்களூர் ஏர்போர்ட் டெர்மினல் 1. ஸோ பெங்களூர்லேருந்து Ahmedabad போக போகிறோம் குஜராத்துக்கு. அகமதாபாத்லேருந்து அங்கே லோக்கல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பிடிச்சி Vadodara போக போகிறோம். அதுதான் அந்த வீடியோவில் காட்ட போகிறேன். செக்இன் பேக் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு பயணமாக நம்ம குஜராத் போகிறோம். செக்இன் போட்டாச்சு, நம்ம போர்டிங் கார்டு வாங்கியாச்சு. இங்கே தான் செக்இன் போட்டோம். மேலே வந்து செக்யூரிட்டி, அப்படியே கேட்டுக்கு போக வேண்டியதான். செக்யூரிட்டி முடிச்சாச்சு, நம்ம கேட்டுக்கு வந்துட்டோம். ஃபுல்லாக கேட்டே காலியாக இருக்குது நமக்கு. ஓகே, ஃப்ளைட் ஏறிட்டு இங்கே முடிக்கிற வீடியோவை நம்ம அகமதாபாத்தில் ஓப்பன் பண்ணுவோம். ஆஃப்டர் 3 hours Ahmedabad reach ஆகிட்டோம். இதுதான் வந்து Ahmedabad Sardar Vallabhbhai Patel international airport terminal 1. இது இங்கேருந்து வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 4 o'clock ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் டிலே தான். இங்கேருந்து Vadodara போக போகிறோம். Ahmedabad ஏர்போர்ட்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து Ahmedabad சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் போக போகிறோம். ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். இங்கேருந்து டாக்ஸியில் தான் போகிறோம். ஸோ அங்கேருந்து வந்து ஒரு 2-3 hours ஜர்னிங்க வடோதராவுக்கு. சரியான குளிருங்க. Ahmedabad சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். பயங்கர குளிருங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:10 ஆகுது, 5:15 ஆகுது. ஸோ நம்ம வந்து ஒரு 8 மணிக்குள்ளே போயிடுவோம்னு நினைக்கிறேன் Vadodara. பஸ்ஸில் வந்து நமக்கு முன்னாடி சீட் கிடச்சிது. கிளம்பியாச்சு மக்களே, போயின்ட்டுருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 வரைக்குமே இருட்டாக தான் இருக்கும் பாருங்கள். ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு டைம் வந்திருக்கேன் குஜராத்துக்கு. ஸோ I know that. சூப்பராக ஓட்டுறாரு. நல்லா டயர்டில் தூங்கியாச்சு மக்களே. டைம் வந்து பார்த்திங்கன்னா 7:50 ஆகுது. ஆல்மோஸ்ட் 3 hours 8 மணி ஆக போகுது. ஆனால் வந்து இங்கே வெளியே பார்த்தீங்களா, இப்போ தான் வந்து இந்த 5:30 to 6:30 மணி அந்த இருட்டிலேருந்து வெளிச்சமாக வரும்ல, அந்த டைம் மாதிரியே இருக்குது. ஆனால் டைம் வந்து 8 மணிங்க. நம்ம வந்து ஆல்மோஸ்ட் Vadodara சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன்.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:05 ஆகுது. ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போயின்ட்டுருக்குறோம். வடோதரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஹோட்டலுக்கு நடந்து போயின்ட்டுருக்குறோம். இந்த ஹோட்டல், இந்த லைன் ஃபுல்லாமே வந்து ஹோட்டலாக தான் இருக்குது. இங்கே அடிக்கிற குளிருக்கு மோஸ்ட்டாக வெயில் வந்ததுக்கப்புறமா தான் மக்கள் எல்லாருமே வெளியே வருவாங்க இங்கே. ஸோ இரவு வணக்கம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம குஜராத்தில் வந்து இறங்கியிருப்போம். ஸோ அது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இங்கே பயங்கரமாக குளிருதுங்க இருக்குங்க வடோதராவில். இப்போ வந்து நைட்டு டைமில் எப்படி இருக்குன்னு வெளியே போய் பார்க்க போகிறோம். ஸோ வெளியே போவோமா? காலையில் வந்து படுத்தாச்சு, தூங்கியாச்சு, ஃபுல் டயர்டு எனக்கு. சாப்பிட போயின்னு இருக்கிறோம் கூகுள் மேப்பை பார்த்து. நைட் டைமில் இங்கே உஷாராக இருக்கணும் ஃபோன்லாம். நம்ம இதுதான் வந்து வடோதரா சிட்டி. நமக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் போனோம் இங்கேருந்து ஒரு நல்ல ஹோட்டல், அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஹோட்டல் கிடைக்கிறதுக்கு. இல்லைனாக்கா எல்லாமே இந்த வந்து இந்த அந்த மாதிரி ஒரு மாதிரி கலீஜாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் இது. பார்த்தல, இவ்வளோதான் இவனுங்களுக்கு அறிவு. அப்படியே துப்புறான் பாரு. இதுதாங்க Vadodara bus stop, bus stand இது. அதாவது குஜராத்லேயே வந்து மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்து வடோதரா. இதுதான் அது. இருங்க, மரம் மறைக்குது. காலையில் நம்ம இங்கே தான் வந்து இறங்கணும். இறங்கிட்டு அப்படியே போனோம். இது வந்து என்னமோ ஜுவல்லரி. நம்ம இன்னும் 500 மீட்டர் நடந்து போனோம் சாப்பாட்டுக்கு. இது எல்லாமே பஸ் ஸ்டாண்டு. பார்த்தீங்களா, சப்வே கலர் கலராக பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க.
இருக்கிற ஹோட்டல்லே இதுதான் வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்தது. ஸோ அதனால் இங்கே வந்தாச்சு. நான் வந்து இது ஆர்டர் பண்ணியிருக்கேன், ஆலு லோசன் பரோட்டா. எப்படி இருக்குன்னு தெரில எனக்கும், வரட்டும் பார்ப்போம். ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. பாருங்கள், திருப்பி போட்டு போட்டு அந்த எண்ணெய் மாதிரி நெய் மாதிரி நினைக்கிறேன், ஏதோ வச்சு அதை தடவிட்டு அதை ரோஸ்ட் பண்ணினே இருக்கிறான். ஒரு அரை மணி நேரமாக பண்ணுறான். என்ன ஒன்று பாக்கு போட்டிருக்கான், அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்த்தீங்களா, இதுதான் ஃபைனல். அந்த லோசன் அது என்னமோ கார்லிக் அது பேர். ஸோ கார்லிக் சப்பாத்தி, அதோட கர்டு, இது பிக்கல் ஊறுகாய் கொடுத்துருக்காங்க. சூப்பராக சாப்பிடுவோமா? இந்த சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு இது வந்து பட்டர் ஃபுல்லாக இது ஃபுல்லாக தடவிட்டு அப்புறம் தயிர், அதுக்கப்புறம் ஊறுகாய் சாப்பிட்டோம்னா உள்ளே வந்து மசாலா வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னா நம்ம கேவர் மாவு ரொட்டி இருக்குல்ல, அந்த மாதிரி. உண்மையாகவே இதை சாப்பிட்ணுன்னா 2 பேர் வேணும். சூப்பராக இருந்தது. ஆனால் சாப்பிட்டாச்சு. ஒரு லஸ்ஸி சொல்லியிருக்கோம், வரட்டும். இரவு உணவை முடித்து விட்டு நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ஓகே, திருப்பி கீழே வந்திருக்கோம் மக்களே. வடை பாவ் ஆர்டர் பண்ணியிருக்கோம், செஞ்சுட்டு இருக்கிறாரு. எப்படி பண்ணுறாங்க பாருங்க. அடுத்த வீடியோவில் வந்து கைட் ஃபெஸ்டிவல் தான் பார்க்க போகிறோம், குஜராத் கைட் ஃபெஸ்டிவல்.